கட்டின்னு சொன்னாலே இது ஒரு வேளை கேன்சராக இருக்குமோன்னு பயந்துடுறோம். இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள் வந்து நன் கேன்சரஸ் டியூமர்ஸ் தான் இந்த ஃபைப்ராய்ட்ஸ்னு சொல்கிறது. அதாவது கேன்சராக இருக்க வாய்ப்பே இல்லாத, கேன்சராக இருக்கிறோம்னு சொல்லி நீங்கள் பயப்படவே தேவையில்லாத ஒரு டியூமர் கட்டி தான் இந்த ஃபைப்ராய்ட் கருப்பையில் வரக்கூடிய கமனான கட்டி. அப்போ இந்த கருப்பை கட்டிகள் இருக்குதான்னு நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா, முதலாவதாக ஹெவி மென்ஸ்ட்ருவல் ப்ளீடிங் இருக்கும். மாதவிடாய் காலத்தில் அதிகளவான குருதி வெளியேற்றம் வரும் வளமைக்கு மாற்றமாக. அது தவிர அதிகளவான பெயின் வந்து அடிவயிற்றில் அதிகளவான பெயின் உண்டை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இது எவ்வளவு கமனானதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கருப்பை கட்டிகள் அறுபத்தி ஆறு சதவீதமான பெண்களுக்கு வந்து ஃபெர்டிலிட்டி பீரியடில் வந்து இருக்கும் இந்தியாவில். ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ஏழு சதவீதமான பெண்களுக்கு ஃபெர்டிலிட்டி பீரியடில் இந்த கருப்பை கட்டிகள், ஃபைப்ராய்ட் கட்டிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. Hi everyone, this is Doctor Mohammed Afshan. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களின் கருப்பையில் வரக்கூடிய கம்மனான ஒரு கட்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு ஸ்கேன் பண்ண போயிருப்பீங்க, டாக்டர் வந்து திடீர்னு உங்களோட கருப்பையில் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த கட்டிகள் வந்து பொதுவாக பெண்களில் வரக்கூடிய கட்டி தான் இந்த ஃபைப்ராய்ட் கட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட் கமனாக இருக்கக்கூடிய ஒரு கட்டி தான் இந்த ஃபைப்ராய்ட் கட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரிசர்ச் வந்து எப்படி ரிவீல் பண்ணுதுன்னு சொன்னால், வேர்ல்டு வைடில் வந்து எண்பது சதவீதமான பெண்களுக்கு வந்து இது ஃபெர்டிலிட்டி பீரியட், அதாவது இருபது தொடக்கம் ஐம்பது வயசுக்கு இடைப்பட்ட எல்லா பெண்களுக்கும் மாதிரி கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான பெண்களுக்கு இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் எத்தனை ப்ரிவலன்ஸ் எப்படின்னு சொன்னால், அறுபத்தி ஆறு சதவீதமான பெண்களுக்கு வந்து இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள் வந்து இந்த லைஃப் டைமில் வரலாம், இந்த ஃபெர்டிலிட்டி பீரியடில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ ப்ரிவலன்ஸ் இருக்குதுன்னு சொன்னால், கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ப்ரிவலன்ஸ் இருக்குது ஸ்ரீலங்காவில் இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள். அப்போ நம்ம இதுக்கு பயப்படணுமான்னு சொன்னால், இந்த ஃபைப்ராய்ட் கட்டிகள் வந்து கேன்சரா அப்படின்றத நம்ம எடுத்தெடுப்புக்கே பயந்துடுறோம். கட் அப்போ ஒரு கருப்பையில் கட்டின்னு சொன்னால் நீங்கள் எடுத்தெடுப்புக்கு பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. அடுத்தது இந்த கட்டிகள் வந்து இவ்வளோ கம்மனாக இருக்குது, ஏன் இந்த கட்டிகள் வருகுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த கட்டிகள் ஏன் வருகுதுன்னு சொன்னால், இதுக்கு ஒரு பர்டிகுலர் ரீசன் கிடையாது, இந்த கட்டிகள் இதனால தான் வருகுதுன்னு சொல்லி. ஆனால் இந்த ரீ மோஸ்ட் ப்ரொபப்ளி இந்த கட்டிகளுக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் ஹோமோன்களோட தொழிற்பாட்டால் தான் இந்த கட்டிகள் வந்து பெரும்பாலும் உருவாக்கப்படுகிறது. ஈஸ்ட்ரஜன் லெவல் கூடுதலாக யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபேசிட்டி கூடுதலாக இந்த உடல் பருமன் கூடினவங்களுக்கு இந்த கட்டிகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நல்லிபெரஸ், அதாவது பிள்ளை பெற்றுக்காத மிச்சங்காலமாக பிள்ளை பெறாதவங்களுக்கு, ப்ரெக்னென்ட் ஆகாம இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வர வாய்ப்பு கூட. ஏன்னா அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரஜன் எக்ஸ்போசர் வந்து கருப்பையில் கூடுதலாக்கிறதுனால இந்த கட்டிகள் வர வாய்ப்புகள் கூட. அடுத்தது ஃபேமிலி ஹிஸ்ட்ரியாலையும் வரலாம். உங்களோட ஃபேமிலியில் யாருக்காவது இருந்தால் அதாலையும் இந்த கருப்பை கட்டிகள் உங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த கருப்பை கட்டிகள் இருக்குதான்னு நம்ம எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா, முதலாவதாக ஹெவி மென்ஸ்ட்ருவல் ப்ளீடிங் இருக்கும். மாதவிடாய் காலத்தில் அதிகளவான குருதி வெளியேற்றம் வரும் வழமைக்கு மாற்றமாக. அது தவிர அதிகளவான பெயின் வந்து அடிவயிற்றில் அதிகளவான பெயின் உண்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது தவிர இந்த கட்டிகள் வந்து ப்ரெஷர் சிம்டம் ஒன்றை உருவாக்கும். கட்டிகள் வந்து அதோட சைஸுக்கேற்ப பெருசாக பெருசாக உங்களுக்கு வயிற்றுள்ளுக்கு வந்து அதிகளவான பாரத்தன்மை ஒன்று கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது தவிர இந்த கட்டிகள் வந்து கருப்பையோட முன்பகுதியில் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அது வந்து சிறுநீர் பையை வந்து அதை கம்ப்ரெஸ் பண்ணி அடிக்கடி சிறுநீர் கழிக்கக்கூடிய தேவை வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுவும் ஒரு இந்த சிம்டமாக இருக்கும். அது தவிர இந்த கருப்பை கட்டிகள் வந்து பின் சுவரில் இருந்ததாக இருந்தால் அது வந்து உங்களுடைய உணவு கால்வாய் தொகுதியில் தடையை ஏற்படுத்தி ஒப்ஸ்ட்ரக்ட் பண்ணி உங்களுக்கு கன்ஸ்டிபேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது மலச்சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளால் உருவாக முடியும். நீண்ட காலமாக திருமணம் முடிச்சும் பிள்ளை பாக்கியம் இல்லாதவங்களாக இருந்தால் அவங்களுக்கும் வந்து இந்த ஃபைப்ராய்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட. ஏன்னு சொன்னால் இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து கருப்பையுளுக்கு வந்து விந்தையும் முட்டையையும் சேர விடாமல் தடுக்கக்கூடியதாக இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கும். அது தவிர சிலவங்களுக்கு இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளோடையே நீங்கள் கன்சீவ் ஆகினீங்கன்னு சொன்னால் சம்டைம் வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் பெருசாக இருந்தால் இந்த குழந்தை வந்து வயிற்றுள்ளுக்கு வளர்வதற்கான இடவசதி குறைவாக இருக்கிறதன் காரணமாக அந்த புல்லை வந்து ஏர்லியாக டெலிவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர அந்த புல்லை வந்து சிறுசாக பெறக்கூடிய கூடிய ஐயூஜிஆர்னு சொல்லுவோம், இன்ட்ராயூட்டரைன் க்ரோத் ரிட்டார்டேஷன், புல்லை வந்து சிறுசாக பாரம் குறைவாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த ஃபைப்ராய்டு கட்டிகளை எப்படி நாம் டிடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் மிக முக்கியமாக எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் அல்ட்ரா சவுண்டு ஸ்கேன், அதுதான் மிக முக்கியமாக கண்டுபிடிக்கக்கூடிய வழி. இந்த அல்ட்ரா சவுண்டு ஸ்கேனை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் இந்த கட்டிகளோட சைஸ் கண்டுபிடிக்கலாம், அது எந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு எல்லாம் இந்த அல்ட்ரா சவுண்டு ஸ்கேனை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், அதாவது இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த கட்டிகள் இருந்தாலே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ அவசியம்னு சொன்னால் நீங்கள் சிம்டமேட்டிக்காக இருந்தால் தான் மிக முக்கியமாக இந்த ட்ரீட்மெண்ட் தேவைப்படும். இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டு ரெண்டாக பிரிக்கலாம்.
பொதுவாக வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபைப்ராய்டு கட்டிகள் வந்து ஈஸ்ட்ரஜன் டிபெண்ட்டாக இருக்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் the tumours வந்து உங்களுடைய மெனோபேஸ், அதாவது உங்களுடைய மாதவிடாய் சக்கரம் வந்து முடிவுற்றதன் பின்னால் ஒரு ஐம்பது வயசுக்கு பின்னாடி உங்களோட மாதவிடாய் சக்கரம் நிறுத்ததற்கு இந்த முடிவுற்றதற்கு பின்னால் உங்களோட ஹோமோன் லெவல் வந்து ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் லெவல் வந்து உடம்புல குறையிறதுனால அது தானாகவே ரீக்ரெஷன் ஆகும். அதோட சைஸ் வந்து தானாகவே குறையும். அதனால் உங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிகள் பெருசாக இருந்தால் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸ் உங்களுக்கு கைனகாலஜிஸ்டோட ஒரு கைனகாலஜிஸ்ட்டை நீங்கள் சந்தித்து பெறலாம். இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ எடுத்தாலும் அது திரும்ப ரி ரிகவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெடி மெடிசின் எடுக்கிற பீரியடில் வந்து அந்த கட்டிகள் வந்து சிறுசாகி அந்த மெடிசினை வந்து நீங்கள் விடும்போது திரும்ப பழைய நிலைமைக்கு அந்த கட்டிகள் திரும்ப பழைய சைஸுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ எப்போ இந்த சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைன்னு சொன்னால், இந்த சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து சிம்டம்ஸ் வந்து இன்டாலரபிளாக இருந்தால், டொலரேட் பண்ண இல்லாத அளவுக்கு இருந்தால், அடுத்தது இந்த டியூமர்ஸ் வந்து இன்ஃபர்டிலிட்டியை உருவாக்குமாக இருந்தால், உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த கட்டிகளால் குறைவாக இருந்தால் மட்டும்தான் இந்த சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் போவாங்க. அது தவிர உங்களுக்கு நீங்கள் சிம்டம்லெஸ்ஸாக இருந்தால், சிம்டம் வந்து இல்லாமல் இருந்தால் நீங்கள் இந்த கட்டிகளை பற்றி வொரி பண்ண வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. உங்களுக்கு இந்த கட்டிகளை பற்றி ஒரு நல்ல ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபர்தர் வீடியோஸ் வந்து உங்களுக்காக இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னாடி தரதற்கு காத்திருக்கிறேன். நன்றி.